ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த மாதத்துக்கான சேமிப்பு சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பிப்ரவரி மாதத்துக்கு மூவாயிரம் ரூபாய் வந்து சேமிப்பு சேலஞ்ச் வந்து சொல்லியிருந்தோம். யார் யாரெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணீங்க, எவ்வளவு சேமிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க, இப்போ March மாதத்தில் எவ்வளவு சேமிக்க போகிறோம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நம்மளோட டோட்டல் டார்கெட் டேஸ் வந்து முப்பத்தி ஒரு நாள். இன்றைக்கி மூணாம் தேதி ஆயிடுச்சு. வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இந்த ரெண்டு நாளைக்கும் சேர்த்து வந்து எடுத்து வைக்கலாம். உங்களோட வருமானம் வந்து கம்மியாக இருந்தாலும் சரி, நிறைய இருந்தாலும் சரி, சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. எப்போதுமே வந்து சேமிப்புக்காக பணம் ஒதுக்க வந்து நம்ம கண்டிப்பாக கற்றுக்கணும். ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது நம்மளோட சேமிப்பு தான். சேமிப்பு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய கனவு இருக்குது, நம்ம வந்து வேறு ஏதாவது வந்து ஒரு விஷயம் பண்ண போகிறோம், ஒரு கார் வாங்க போகிறோம், ஒரு பைக் வாங்க போகிறோம், ஒரு வீடு, இடம், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ண போகிறோம், நம்மளோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னா இந்த சேமிப்பு மட்டும்தான் கண்டிப்பாக வந்து அந்த மாற்றத்தை கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேமிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுவே வந்து நம்மளோட லைஃப்பில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நாளடைவில் வந்து அந்த தொகை வந்து இன்னும் அதிகமாக சேமிக்க ஆரம்பிச்சிருவீங்க நீங்களே. இப்போ இந்த மாதத்தில் நம்ம எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஒரு நாலு விதமான savingschallenge வந்து சொல்லியிருக்கேன். இதில் நீங்கள் எந்த savingschallenge வேணாலும் எடுத்துக்கலாம். பத்து ரூபாய் எடுத்துக்கலாம், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறுரூபா. உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த சேலஞ்சை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் நான் வந்து இன்றைக்கி மினிமமாக இருபது ரூபா savingschallenge சொல்லி சொல்லியிருக்கேன். டெய்லி சேவிங்ஸில் வந்து இருபது ரூபா சேவிங்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். இதில் இந்த டெய்லி சேவிங்ஸில் இந்த அமௌண்ட்டில் நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போது டெய்லி டெய்லி எவ்வளோ சேமிக்க போகிறோம், வாரத்தில் வந்து எவ்வளோ சேமிக்க போகிறோம், இந்த டோட்டல் மாதத்துக்கும் நம்ம எவ்வளோ சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். தின சேமிப்பில் ஒரு நாளைக்கு இருபது ரூபா வீதம் வந்து எடுத்து வைக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் இருபது ரூபா வீதம் முப்பத்தி ஒரு நாளைக்கும் நம்ம இருபது ரூபாய் இருபது ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி சேமிக்கிறதுல நம்ம வந்து ஒரு மாதம் முழுக்க வந்து முப்பத்தி ஒரு நாளும் சே சேமித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து தின சேமிப்பில் மட்டுமே அறநூற்றி இருபது ரூபாய் வந்து சேமிக்க முடியும். இது போக வார சேமிப்புல எல்லாம் எவ்வளவு சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். தின சேமிப்பில் இருபது ரூபா வீதம் சேமிக்கும் போது முப்பத்தி ஒரு நாளைக்கும் நம்ம அறநூற்றி இருபது ரூபா வந்து சேமிச்சிருப்போம். அடுத்ததாக வார சேமிப்பு நாலு வாரம் இருக்குது. அந்த நாலு வாரத்துக்கும் நூறு நூறுரூபா வந்து சேமிக்க போகிறோம். இந்த நூறுரூபாயை வந்து எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு நிறைய வீடியோஸ்லாம் சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு வாரமும் நம்ம வாங்குகிற காய்கறி, நான்வெஜ் மூலமாக வந்து ஒவ்வொரு வாரத்துக்கும் நூறுரூபா வீதம் நம்ம சேமிக்க போகிறோம். ஸோ நானூறுரூபா. இந்த நானூறுரூபாயை விட உங்களால் அதிகமாக சேமிக்க முடியும்னா அப் டு ஒரு எண்ணூறுரூபா வரைக்கும் சேமிக்கலாம். நீங்கள் வந்து எவ்வளவு சேமிக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களோட வருமானத்தை பொறுத்து. நான் மினிமமாக வந்து நானூறுரூபா சொல்லியிருக்கேன். ஸோ நாலு வாரத்துக்கும் நானூறுரூபா, நூறுரூபா வீதம் நானூறுரூபா சேமிச்சிருப்போம். அடுத்ததாக மாத சேமிப்பில் எவ்வளவு சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
அடுத்ததாக மாத சேமிப்பில் மளிகை மற்றும் இதர செலவுகள்லேருந்து நம்ம எவ்வளவு சேமிக்க போகிறோம் அப்படின்னா ஆயிரம் ரூபாய். ஐநூறுரூபா வந்து நம்ம மளிகை பொருள் வாங்குறது மூலமாகவும் மற்ற செலவுகள்லேருந்தும் சேமிக்க போகிறோம். ஒரு ஐநூறுரூபா வந்து நீங்கள் எமர்ஜென்சி கேஷ் மாதிரி எடுத்து வச்சு கூட சேமிக்கலாம். மொத்தமாக March மாதத்துக்கான மாத சேமிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபா. இந்த மூணு சேமிப்புலையும் நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா தின சேமிப்பில் அறநூற்றி இருபது ரூபா, வார சேமிப்பில் நானூறுரூபா, மாத சேமிப்பில் ஆயிரம் ரூபா சேமிச்சிருப்போம். மொத்தமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபது ரூபா வந்து நம்மளோட சேமிப்பு. இந்த ரெண்டாயிரத்தி இருபதை முழுசாக நீங்கள் வந்து ஒரு கோல்டு காயினாக வாங்குறீங்க அப்படின்னா ஒரு முந்நூறுலேருந்து நானூறு மில்லிகிராம் வரைக்கும் வாங்கலாம். அரை கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து நீங்கள் வாங்க முடியும். இதே வந்து பிரித்து பிரித்து நீங்கள் சேமிக்கிறீங்கன்னா என்னென்னலாம் பிரித்து பிரித்து சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபது ரூபாயையும் வந்து பிரித்து சேமிக்கிறோம் அப்படின்னா ஆர்டியில் வந்து மாதம் மாதம் வந்து ஒரு ஐநூறு ரூபாயும், உங்களோட குழந்தைங்களுக்காக வந்து பிபிஎஃப்ஓ இல்லை எஸ்எஸ்ஒய்யோ போடுறீங்க அப்படின்னா அதில் வந்து மாதம் மாதம் வந்து ஒரு ஐநூறுரூபா, கோல்டு காயின் இல்லைன்னா கோல்டு சிட்டு, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் மாதம் மாதம் கோல்டு காயினாக கூட வாங்கி சேவ் பண்ணலாம். இல்லைன்னா கோல்டு சிட்டு வந்து ஆயிரரூபா ஆயிரரூபா வந்து போடலாம். இந்த மாதிரி இந்த ரெண்டாயிரம் ரூபாயும் பிரிச்சிருப்போம். இந்த ரிமைனிங் இருக்கிற இருபது ரூபாயை வந்து உண்டியல் சேமிப்பாக வந்து பண்ணுறோம். ஒரு ரூபாயை கூட வந்து நம்ம செலவில் வந்து சேமிக்கிற காசை வந்து செலவாக பண்ணிடக்கூடாது. அதை எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். ஸோ March மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபது ரூபாய் வந்து நம்மளோட டார்கெட்டு. இதை விட அதிகமாக சேமிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக சேமிங்க. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் எவ்வளோ சேமிக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.